உன்னுடைய வெறுமையான கூடையை ஆண்டவர் இயேசுதாமே நிரப்புவார். உங்களுடைய வெறுமையான கூடைகளை ஆண்டவர் இயேசுதாமே தன்னுடைய ஆசீரினால் நிரப்புவார். இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவை தேடி வந்தவர்கள் வெறுமையாக இருந்தார்கள். ஆனால் இயேசு அங்கு அற்புதத்தை செய்து 12 கூடை நிறைய மீதம் நிறைந்த அப்பங்களையும் மீன்களையும் அவர்களுக்கு கொடுக்கிறார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. எங்கிருந்து வந்தது இந்த வெறுமையான கூடைகள்? அந்த 12 கூடைகள் எங்கு இருந்தன? அந்த 12 கூடைகளில் இயேசு அற்புதம் செய்வதற்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் இருந்தது, வெறுமையாக இருந்தது. அன்பர்களே, இயேசு தன்னுடைய அற்புதத்தின் வழியாக, அதிசயத்தின் வழியாக 5 அப்பங்கள் 2 மீன்களை பலுகி பெருக செய்வதன் மூலமாக வெறுமையாக இருந்த கூடைகளை மீதம் இருந்த அப்பங்களினாலும் மீன்களினாலும் நிரப்புகின்றார். ஒருவேளை இயேசுவை தேடி வந்த மக்கள் வெறுமையான கூடைகளோடு வந்திருக்கலாம். இன்று நானும் நீங்களும் வெறுமையான கூடைகளோடு அவர் முன்பாக நிற்கலாம். ஆனால் இயேசுவை தேடி வருவருடைய கூடைகள் வெறுமையாய் போகாது, நிரம்பி வழியும். Praise the Lord. பீடத்தில் பாருங்க, அப்பத்துண்டுகள்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது, கூடை நிறைவாக இருக்கிறது. நம்முடைய அற்புதர், கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய திருப்படத்தை, திருசிறுவத்தை சில நேரங்களிலே பார்க்கின்ற போது அவர் அடியிலே அப்ப கூடை இருக்கும். பார்த்துருப்பீங்களா? அப்ப கூடை இருக்கும். அந்த இதில் கூடையில அப்பம் நிறைவாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியை 2 பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவது, இயேசு இறை ஆட்சியை பறைசாற்றுகிறார். இதற்கு முந்தைய பகுதியை பார்த்தோம் என்றால் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்வார், நீங்கள் சோர்வாக இருக்கிறீர்கள், உண்ணக்கூட நேரம் இல்லாமல் இருக்கிறீர்கள், அதனால தனிமையான இடத்துக்கு போய் நீங்க என்ன பண்ணுங்க, இளைப்பாறுதல் அடையுங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு இயேசு என்ன பண்றாரு, தன்னுடைய சீடர்களை அனுப்பிவிடுகிறார். இப்படி அவர் அனுப்பிவிட்டு அவர் தனிமையாக இருக்க ஜெபிப்பதற்காக இயேசு செல்கிறார். ஆனால் இயேசுவை தேடி ஓடி மக்கள் வருகிறார்கள், இயேசுவை கண்டுகொள்ளுகிறார்கள். விவிலியம் சொல்லுகிறது, இவர் இன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். இயேசு அற்புதம் செய்யக்கூடியவர், இயேசு அன்பை பொழியக்கூடியவர், இயேசு இரக்கத்தை தருபவர், இயேசு பரிவை கொடுப்பவர். இவரிடம் சென்றால்தான் நான் சுகமடைய முடியும், இவரிடத்திலே சென்றால்தான் என் வாழ்வு மாறும், இவரிடத்திலே சென்றால்தான் என்னுடைய குடும்பம் பிரகாசமாக மாறும் என்று இயேசுவிடத்தில் அவர்கள் ஓடி செல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்படி தன்னிடத்துல தேடி வந்தவர்களிடத்துல இயேசு சொல்லுகிறார் அன்பின் செய்தியை, இறையாட்சியின் செய்தியை. இயேசு சொல்றாரு, கடவுளுடைய அன்பு உங்களுக்குரியது என்று. அவர்கள் ஆயனில்லாத ஆடுகள் போல் இருந்தார்கள். அவர்களுக்கு அன்பின் செய்தியை சொல்ல யாரும் இல்லை. இயேசு மட்டுமே அன்பின் செய்தியை சொல்ல முடியும் என்று அவர்கள் நம்பியதனாலே அவர்கள் இயேசுடத்தில் வருகிறார்கள். இயேசு அவர்களிடத்தில் அன்பின் செய்தியை சொல்லுகிறார். அவர்கள் மீது பரிவு கொள்ளுகிறார் என்று விவிலியம் சொல்லுகிறது. பரிவு என்ற வார்த்தையை எதனோடு ஒப்பிடலாம் என்றால் ஒரு தாயின் கருவை ஒப்பிடலாம். அன்புக்குரியவர்களே, இரக்கம் கொள்வது, இரக்கம் கொள்வதை விட அடுத்த ஒரு உயர்வான உச்சம் என்னவென்றால் பரிவு கொள்வது. பரிவு என்பது எப்படி ஒரு தாயினுடைய வயிற்றில் ஒரு குழந்தை இருக்கோ, நம்மளாம் நம்முடைய தாயினுடைய வயிற்றில் இருப்போம், கவலை இல்லாமல் இருந்திருப்போம், பயம் இல்லாமல் இருந்திருப்போம். நம்முடைய தாயின் வயிற்றிலே நாம் இருக்கிற போது நமக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. அம்மா பார்த்துக்குவாங்க, அம்மா வழியாக நமக்கு சக்தி வந்துவிடும், பாதுகாப்பு இருக்கு. அப்ப நான் உங்கள் மீது பரிவு கொள்கிறேன் என்று சொல்கிற போது, எப்படி ஒரு குழந்தை தாயினுடைய கருவிலே இருக்கிற போது பாதுகாப்பாக இருக்குமோ, நான் உன் மீது பரிவு கொள்வதினாலே நீ பாதுகாப்பாய் இருப்பாய், உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று கடவுள் சொல்லுகிறார். அப்ப நற்செய்தியினுடைய முதல் பகுதி என்னவென்றால் அன்பின் செய்தி. இன்றைய முதல் வாசகம் அதான் சொல்லுது. கடவுள் அன்பாய் இருக்கின்றார். யாரெல்லாம் அன்பு செய்கிறார்களோ அவர்கள் கடவுளிடமிருந்தே பிறக்கின்றார்கள். நம்ம கடவுளை அன்பு செய்கிறோம் என்பதில் இல்லை, மாறாக நம்மளைய கடவுள் அன்பு செய்கிறார், நம்மை கடவுள் அன்பு செய்கிறார். அதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது என்று யோவான் இன்றைய முதல் வாசகத்திலே சொல்கிறார். கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் இயேசு இந்த மக்களை பார்க்கிறாரு. என்னை தேடி வந்திருக்கிறாங்க, பசியோடு இருக்கிறார்கள், வெறுங்கையாய் நான் அவர்களை அனுப்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார். அதுதான் நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதி. அது அற்புதம். சீடர்கள் அலட்சியம் செய்கிறார்கள், மக்களுடைய தேவைகளை அவர்கள் அலட்சியம் செய்கிறார்கள். ஆனால் இயேசு சொல்கிறார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று. அன்புக்குரியவர்களே, நம்முடைய புனிதருடைய வாழ்விலே பிறருக்கு உணவு கொடுக்கிற ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. நம்முடைய புனிதருடைய ஜெப பரிந்துரையினாலே இறை அருளை பெற்றவர்கள், அற்புதத்தை கண்டு கொண்டவர்கள் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், இங்க வச்சிருக்கிறது அந்தோனியார் அப்பம், அந்தோனியார் பிரெட்டு. இதனுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். 1263 பதுவா நகரத்தில் அந்த பதுவாவுடைய பேராலயத்தை அந்தோனியாருக்காக எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு பேரல் இருந்துச்சு. அந்த பேரல்ல தண்ணி நிரப்பப்பட்டிருந்தது. அதுல ஒரு குழந்தை என்ன பண்ணுது, தவறி விழுந்து விடுகிறது, இறந்த நிலையிலே போய் விடுகிறது. அந்தோனியார்ட்ட ஜெபம் பண்றாங்க தாய், அந்த குழந்தையினுடைய தாய், என்னுடைய மகன் உயிர் பெற்று வந்து விட்டால் அவனுடைய எடைக்கு நிகராக நான் என்ன பண்ணுவேன், இந்த சோளத்தை கொடுப்பேன் என்று அவள் சொல்லுகின்றாள்.
அவன் அந்த குழந்தையானது மீண்டும் உயிர் பெற்று விடுகிறது. இவ்வாறாக பிறருக்கு கொடுக்க வேண்டும், பசியோடு இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற இந்த இறை உணர்வு அந்தோணியாருடைய பக்தர்களாகிய நமக்கு பாரம்பரியமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் பார்க்கின்றோம், 1888 ஒரு பெண்ணானவள் பேக்கரி நடத்துகிறா. அந்த பேக்கரியுடைய கதவு பூட்டப்பட்டிருக்கு, திறக்க முடியல. அதை பூட்டை திறக்கிற ஒரு ஆளை கூட்டு வந்து திறந்து பார்க்குறாங்க, அப்படியும் திறக்க முடியல. கடையை திறக்கணும், பேக்கரி உள்ளே இருக்குது, பன்னு நிறையா இருக்குது, விற்பனை செய்ய வேண்டும். இந்த பூட்டை திறக்கிறவன் சொல்கிறான், நான் போயிட்டு வேற நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த பூட்டை திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அப்படி இல்லைன்னா உன் கதவை தான் உடைக்கணும், உங்களுடைய பேக்கரியினுடைய கதவை தான் உடைக்கணும் என்று சொல்லுகிறான். அந்த நேரத்தில் இந்த பெண்ணானவள் லூயிஸ் என்றக்கூடிய பெண்ணானவள் பிரான்ஸ் நகரத்தை சார்ந்தவர், பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். அந்தோணியார்ட்ட ஜெபம் பண்றா, அந்தோணியாரே இந்த கதவு திறக்கப்பட வேண்டும், இந்த பூட்டு திறக்கப்பட வேண்டும் என்று அந்த கதவானது திறக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற அப்பங்களை எல்லாம் அவள் ஏழைகளுக்கு கொடுக்கிறார், பசியோடு இருப்பவர்களுக்கு கொடுக்கிறார். நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள், யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க. இயேசு என்று நமக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், நான் அன்பை தருகிறேன், இரக்கத்தை தருகிறேன், பரிவை தருகிறேன், நான் கனிவுள்ளவனாக இருக்கிறேன், நீங்க யாரையும் அலட்சியப்படுத்தாதீர்கள், பிறருக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு அந்த அற்புதத்தை அதிசயத்தை அந்த மக்கள் மத்தியிலே செய்கிறார். 5 அப்பங்கள் 2 மீன்களை 5000 ஆண்களுக்கு மட்டும் கொடுக்கிறார். விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், 10 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேர்ல 2 பேர் தான் ஆண்கள். எங்கேயுமே எவ்வளோ பேர் இருக்கோம், பெண்கள் தான் நிறையாக இருக்கிறோம். 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர்ல 2 பேர் தான் ஆண்கள், 8 பேர் குழந்தைகள் பெண்களாக இருப்பார்கள். 5000 பேர் என்றால் அப்ப அங்கே எவ்வளோ ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் இருந்திருப்பார்கள். எல்லோருக்கும் இயேசு கொடுக்கிறார். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இந்த அற்புதம் அதிசயம் முடிஞ்ச உடனே மீதம் இருந்த அப்பங்களை மீன்களை கூடைகளிலே நிரப்புகிறார்கள். இந்த கூடை எங்கிருந்து வந்தது? இந்த இஸ்ராயல் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, பயணம் செல்கிற போது கூடைகளை தங்களோடு எடுத்து செல்வார்கள். கூடைகளிலே உணவை எடுத்து செல்வார்கள். ரொம்ப சுத்தபத்தமானவங்க, நம்மளே மாதிரி ஹோட்டலெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க பயணம் மேற்கொள்றாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தேவையான ரொட்டி துண்டுகளை கூடையிலே எடுத்து செல்வார்கள். ஒருவேளை அவர்கள் பயணம் செய்த போது அவர்களுடைய கூடைகளில் இருந்த அப்பம் தீர்ந்திருக்கலாம். கூடை வெறுமையாக இருக்கிறது. இயேசு புதுமை செய்கிற போது கூட வெறுமையாக இருக்கு. இயேசு அந்த வெறுமையான கூடைகளை நிரப்புகிறார். 12 கூடைகள் நிறைய அப்பத்தையும் மீன்களையும் நிரப்பினார்கள் என்று மார்க்கு நற்செய்தியாளர் சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுடைய கூடை வெறுமையாக இருக்கலாம். இயேசுவை தேடி வந்திருக்கிற உங்களுடைய கரங்களில் இருக்கிற கூடை வெறுமையாக இருக்கலாம். இயேசு நிரப்புகிறார். ஒருவேளை இந்த 12 கூடையில் ஒரு கூடை உங்களுடைய கூடையாக இருக்கலாம். இந்த நாளிலே இயேசு மீதமுள்ள ஆசீர்வாதத்தை உங்களுடைய கூடை நிறைய நிரப்புகிறார். தேவைக்கு அதிகமாக கொடுப்பவர் நம்முடைய கடவுள். பாருங்க, அவர்கள் வயிறார உண்டார்கள், அதற்கும் மேலும் அவர் கொடுக்கிறார். வெறுமையாக இருந்த கூடை முழுவதும் அப்பங்களினாலும் மீன்களினாலும் நிரப்பப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்மளும் இந்த வெறுமையான கூடையோடு நிற்கலாம். நம்பிக்கையோடு வெறுமையான கூடையோடு நீங்கள் நிற்கலாம். ஜெபத்தோடு வெறுமையான கூடையோடு நீங்கள் நிற்கலாம். குடும்பமாக, பிள்ளைகளாக, ஒரே குடும்பமாக நீங்கள் இறைவனுடைய பிரசனத்தில் வெறுமையான கூடையோடு நீங்கள் நிற்கலாம். வெறுமையான கூடையை நீங்கள் வைத்துக்கொண்டு பிறருக்காக நீங்கள் ஜெபிக்கலாம். வெறுமையான கூடையை கொண்டு உங்களுடைய வீடுகளிலே நல்ல நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கலாம். வெறுமையான கூடைகளோடு நீங்கள் குழந்தை பாக்கியத்தோடு வேண்டும் என்று நீங்கள் நிற்கலாம். வெறுமையான கூடைகளை கொண்டு நீங்கள் இறை ஆசிரியருக்காக நீங்கள் நிற்கலாம். ஒருவேளை தனிமையான உணர்வோடு நீங்கள் வெறுமையான கூடைகளோடு இருக்கலாம். வெறுமையான கூடையை நீங்கள் கையிலே வைத்துக்கொண்டு நோய் நொடிகளோடு இருக்கலாம். தளராத உள்ளத்தோடு நீங்கள் நிற்கலாம். உங்களுடைய வெறுமையான கூடைகளை இயேசு நிரப்புகிறார். ஆசீர்வாதங்களோடு நிரப்புகிறார். அவருடைய அன்பினால் நிரப்புகிறார். அவருடைய இரக்கத்தினால் நிரப்புகிறார். அவருடைய கனிவினால் நிரப்புகிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொண்டு உங்களுடைய வெறுமையான கூடைகளை நிரப்புகிறார். ஆமென்.